சிஸ்டர், நோட் பண்ணிக்கோங்க. பல்ஸ் ரேட்லாம் நார்மலா தான் இருக்கு. பிபியும் நார்மலா தான் இருக்கு. எங்களுக்கு ஒரு பிளட் டெஸ்ட் கொடுத்துருந்தோம் இல்லையா? அந்த ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் என்னோட டேபிள்ல சப்மிட் பண்ணிருங்க. ஓகேவா சிஸ்டர்? சிஸ்டர் ரீனா.
ஆ சார், சொல்லுங்க சார்.
சொல்லுங்களா? அப்ப இவ்வளவு நேரம் சொன்னதெல்லாம் நோட் பண்ணீங்களா இல்லையா டாக்குமெண்ட்ல? என்னாச்சு ரீனா?
சார், அது வந்து
சரி ஓகே, அப்புறம் பேசிக்கலாம். ரகு கேபின்ல வந்து பாத்தீங்கன்னா அனுவோட ஃபைல் ரிப்போர்ட்லாம் இருக்கும். அதை எடுத்துட்டு என்னோட கேபின்க்கு வந்துருங்க, சரிங்களா? நான் உங்ககிட்ட பேசிட்டு வரேன்.
ஆ okay sir.
என்னாச்சு உங்களுக்கு? ஏன் அப்படி சோகமாவே இருக்காங்க? எப்பயும் அப்படி இருக்க மாட்டாங்களே. யாராச்சும் ஏதாச்சும் சொல்லிட்டாங்களா?
ஐயா.
ஆ சொல்லுங்கம்மா.
இப்ப என் பிள்ளைக்கு எப்படியா இருக்கு? நல்லா இருக்கா? பிள்ளை ஏன் வந்ததுல இருந்து கண்ணு முழிக்கவே இல்ல. வீட்ல இருந்து கூட்டிட்டு போகும்போது பிள்ளை நல்லா தானே இருந்துச்சு. ஆ, இப்ப என்னையா பிள்ளைக்கு ஏதாச்சும் செய்யுதாமா? என்னையா சொல்லு.
அது வந்து அனுக்கு பேபி ப்ராப்ளம், அபார்ஷன் அதெல்லாம் தெரியும் தானே முத்துமாரி?
ஆ அதெல்லாம் தெரியும்.
அப்புறம் என்ன கேக்குறீங்க? இப்போ அபார்ஷனோட ப்ராசஸ் நடந்திருக்கு, அதனால அனஸ்தீசியா கொடுத்துருக்காங்க. ஐ மீன் மயக்க மருந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதிகபட்சம் இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் இல்லைன்னா 15 மினிட்ஸ்ல எழுந்துருவாங்க. நீங்க கூடயே இருந்துக்கலாம், பிரச்சனை இல்ல.
ஆ சரியா. ஆமா, ரகு தம்பி எங்க?
ரகு வந்து அவங்க வீடு வரைக்கும் போயிருக்காங்க. அவங்க அம்மா வந்திருந்தாங்க, ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால வீடு வரைக்கும் போயிருக்காங்க. இப்போ வந்துருவாங்க ஒரு 10 மினிட்ஸ்ல. நீங்க பாத்துக்கோங்க.
இந்த மாதிரி நிலைமையில கூட அம்மா தான் முக்கியம்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை தேடி போயிருக்கான் அந்த பையன், அப்படிதானே? இதுக்காண்டிதான் என் பிள்ளைய சுத்தி சுத்தி வந்தான் போல. கல்யாணம் பண்ணிக்கிறேன், பாத்துக்கிறேன், நல்லா வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு என் பிள்ளைய போட்டிருக்க நிலைமையிலேயே தெரியுது அவன் எந்த நிலைமையில பாத்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. என்னதான் சொல்லுறதோ, பத்து வயிறு பத்தி தான் எரியுது.
ஐயோ, ஏமா இந்த மாதிரிலாம் பேசுறீங்க? ரகு ஒன்னும் அந்த அளவுக்கு மோசமானவன்லாம் இல்ல. இங்க ஒரு சின்ன சண்டை ஆயிட்டு அதனாலதான் அவங்க வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கான்.
ப்ரோ, என்னதான் சண்டையா இருந்தாலும் இங்க ஒய்ஃப் இந்த மாதிரி நிலைமையில இருக்காங்க. அந்த நிலைமையில இருக்கும்போது விட்டுட்டு போலாமா சொல்லுங்க? நீங்களே சொல்லுவீங்க, டாக்டரா சொல்லுங்க. ஆஸ் ஏ டாக்டரா நீங்களே நிறைய வாட்டி என்கிட்ட சொல்லிருக்கீங்க, ஒரு அபார்ஷன்றது வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு சமம்னு சொல்லிட்டு சொல்லிருக்கீங்களா இல்லையா?
கரெக்ட் தான் ப்ரோ, இல்லன்னு சொல்லல. பட் ஆனா அவனோட சுச்சுவேஷனையும் யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? அவன் அவன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்து விட்டுட்டு ட்ரீட்மெண்ட் ஃபுல்லா முடியிற வரைக்கும் இருந்துட்டு அவளுக்கு எதுவுமே இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் போனான். அதுவும் இல்லாம அனுக்காண்டி தான் அவங்க அம்மா கிட்டயே சண்டை போட்டான். இது எதுவுமே தெரியாம அவனை மட்டும் குறை சொன்னா இப்படி?
என்னதான் இருந்தாலும் அவர் பண்ணது தப்பு தானே. இப்படி அவர் பாட்டுன்னு போட்டுட்டு போயிருக்காரு, ஒருத்தர் கூட இல்லாம அனாதை மாதிரி. அவரை நம்பி தானே இவ வந்தா சொல்லுங்க.
என்ன ப்ரோ பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? கொஞ்சம் வார்த்தையை பார்த்து பேசுங்க. அவன் ஒன்னும் அந்த மாதிரி விட்டுட்டு போற ஆளுலாம் இல்ல. அதுவும் இல்லாம என்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு தான் போனான். நீங்க என்ன எப்படி நினைக்கிறீங்களா தெரியல. அவனை பொறுத்த வரைக்கும் நான் அணுவோட கூட பொறுக்காத அண்ணன் மாதிரி தான். நானும் அப்படிதான் நினைக்கிறேன், அணுவும் அப்படிதான் நினைக்கிறான். மேபி உங்களுக்கு வேணா தோணலாம் நான் வேற ஆளுன்னு சொல்லிட்டு. பட் ஆனா எனக்கு தெரியும் அனு என்னுடைய தங்கச்சின்னு சொல்லிட்டு. அவளை எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும். இன்னொன்னு, நாங்க நார்மலா வர பேஷண்ட்டே ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப கேர் எடுத்து தான் பார்த்துப்போம். இது அவனுடைய ஹாஸ்பிட்டல், அவனுடைய பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இங்க வச்சு பாக்குறான். இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் அனு ரகுவோட ஒய்ஃப்னு சொல்லிட்டு. சோ ஆப்வியஸ்லா எப்படி பாத்துப்பாங்கன்னு உங்களுக்கே சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ இந்த மாதிரியான வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க ஹாஸ்பிட்டல்ல.
அதுவும் பேஷண்ட் முன்னாடி வச்சு. ஏற்கனவே அவங்க ரொம்ப டிஸ்டர்பா இருக்காங்க. நீங்க பேசுற வார்த்தை மென்டலா இன்னும் டிஸ்டர்ப் பண்ணும் அவங்களை. ப்ளீஸ், நான் என்னதான் உங்களுக்கு எடுத்து சொன்னாலும் புரியுதா புரியலையா தெரியல. நீங்க வந்ததுக்கு அப்புறம் அவனை வேணா கேட்டுக்கோங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஏன்னா நீங்க மாப்பிள்ளைன்ற உரிமையில அவங்க கிட்ட பேசுவீங்க தான், இல்லைன்னு சொல்லல. பட் ஆனா அனு முன்னாடி வச்சு பேசாதீங்க. ஒரு டாக்டரா சொல்றேன், புரிஞ்சுதா? ஆஸ் ஏ டாக்டரா நான் சொல்றேன், ஒரு பேஷண்டோட மென்டல் ஹெல்த் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ்ல இருக்கும்போது. அதுவும் இல்லாம இப்ப அவங்க கன்சீவா இருந்து அபார்ஷன் நிலைமைக்கு வந்திருக்காங்க. ஒரு பேபிய வந்து இழக்கிறதுலாம் ரொம்ப பெரிய வேதனை தான், இல்லைன்னு சொல்லல. அந்த வேதனையை உங்க பொண்ணு தாங்கிக்கிட்டு அதுல இருந்து மீண்டு வரணும்னா இந்த மாதிரி அவங்க முன்னாடி வச்சு சண்டை போடுறது, தேவையில்லாம வார்த்தையை பேசாதீங்க. புரியும்னு நினைக்கிறேன். அனுவும் ரகுவும் எந்த அளவுக்கு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க நான் உங்களுக்கு சொல்ல வேண்டாம். இப்படி அவங்க ரெண்டு பேருக்குள்ள மனஸ்தாபம் ஏற்படுற மாதிரி பேசாதீங்க. இந்த நேரத்துல உங்க பொண்ணுக்கு ரகுவோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப தேவை. சரி ஓகே, அவங்க கண் முழிச்சதுக்கு அப்புறம் என்ன கூப்பிடுங்க. நான் வந்து ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு என்னென்ன ஃபுட்லாம் தரணும்னு நான் சொல்றேன். அதுக்கேற்ற மாதிரி டயட் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ம் சரி, ஓகே தம்பி.
ப்ளீஸ், ரகு எங்கன்னு கேட்டா வெளியே தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவன் வந்துருவான். மோஸ்ட்லி ஒரு 10 to 15 மினிட்ஸ்ல கண்ணை முழிக்கிறதுக்குள்ள. அது வரைக்கும் எதுவும் சொல்லாதீங்க. அவளும் ஃபீல் பண்ணதா செய்வா, புரிஞ்சுக்கோங்க. இங்க நடக்கிற சண்டையெல்லாம் எதுவும் அவங்க கிட்ட சொல்ல வேண்டாம்.
ஆ சரி ஓகே ப்ரோ, அது நாங்க பாத்துக்கிறோம். ஃப்ரூட்ஸ் கூட தரக்கூடாதா?
இல்ல இல்ல, ஃப்ரூட்ஸ் கூட தரக்கூடாது. ஜூஸ் வேணா ப்ரிஃபர் பண்றேன். நீங்க வந்து அவங்க கண்ணை முடிச்சதுக்கு அப்புறம் சொல்லுங்க. நான் வந்து உங்களுக்கு டயட் சார்ட் மாதிரி சொல்றேன், அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் நீங்களா அவசரப்பட்டு எதையும் பண்ண வேண்டாம்.
ஆ சரி ஓகே ப்ரோ. இப்போ எல்லாமே நார்மல் தானே?
இப்ப எல்லாமே நார்மல் தான், பயப்படுற அளவுக்கு எந்த விஷயமும் இல்ல. நீங்க அவங்க முன்னாடி கஷ்டப்படுத்துற மாதிரி பேசாம இருந்தாலே போதும், அவங்க சீக்கிரமா ரெக்கவர் ஆகி வந்துருவாங்க.
அப்புறம் தம்பி இன்னொரு விஷயம், இந்த மாதிரி குழந்தை வயித்துல இருந்து அழிஞ்சிட்டுனா அந்த கர்ப்ப பையில இன்னொரு குழந்தை தாங்குறதுக்கு சக்தி இல்ல அப்படி இப்படின்னு ஊர்க்காரங்க பேசுறாங்க.
சொல்லுங்க.
அதெல்லாம் உண்மையா தம்பி? என் பிள்ளைக்கு இன்னொரு குழந்தை தாங்குற சக்தி இல்லையா?
அதெல்லாம் அந்த காலமா இந்த மாதிரி கத்துக்கதையெல்லாம் கிளப்பி விட்டுட்டு இருக்கு. இப்ப அந்த மாதிரி எல்லாம் இல்ல, நிறைய டெக்னாலஜி இருக்கு, சரிங்களா? நீங்க பயப்படுற மாதிரி தான் எதுவுமே ஆகாது. இன்கேஸ் அப்படியும் இருந்தாலுமே இப்போ இருக்க மெடிசன் மாத்திரை எல்லாத்தையுமே கொடுத்து கியூர் பண்ணிடலாம். நீங்க பயப்படாதீங்க, சரிங்களா? அதுவும் இல்லாம அனுக்கு அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க she is totally alright.
சரிங்க தம்பி.
சரி ப்ரோ, பாத்துக்கோங்க.
ஆ
என் பிள்ளைக்கா இந்த நிலைமை வரணும். என் பிள்ளை ஒரு எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவ. யாரு வந்து உதவின்னு கேட்டாலும் உடனே யோசிக்காம பண்றவ. என் பிள்ளைக்கா இந்த நிலைமை.
அத்தை இங்க பாரு, இப்ப தானே சொல்லிட்டு போனாரு டாக்டர், மறுபடியும் நீ அழுதுகிட்டு இருக்க. இதெல்லாம் நல்லா இல்ல பத்துக்கோ. ஆமா, கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க மாட்டியா நீ? இல்லைன்னா இங்க இருந்து கிளம்பு, நான் வேற யாரையாச்சும் வர வச்சு பாத்துக்கிறேன். அனுவ பிரச்சனை எல்லாம் இல்ல எனக்கெல்லாம். சும்மா இப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா அவளையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காத. அவளே நார்மலா வரணும்னு நினைச்சா கூட நீ விட மாட்ட போலியே.
அதுக்கு இல்லையா முத்துமாரி,
நீ எதுவும் சொல்ல வேண்டாம், அமைதியா இரு கொஞ்ச நேரம். வா வெளியே போய் நிப்போம்.
கொஞ்ச நேரம் இங்க நீ இருக்க என் பிள்ளை கூட.
சொன்னா கேட்க மாட்டியே. சரி இரு, சேர் எடுத்துட்டு வரேன், அதுல உட்கார வச்சு செய்யி. சும்மா அழுதுகிட்டே இருக்காத.
ஆ சரி. அனுமா, அம்மா நீங்க எப்ப வந்தீங்க? படுத்துக்கம்மா. ஒன்னும் இல்ல, டாக்டர் எந்திக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பொறுமையா தான் எந்திக்கணுமா, அதான் சொல்லிட்டு போனாங்க. ஆ படுத்துக்கோ. உடம்பு எப்படிமா இருக்கு? ரொம்ப வலி தருதா? எதுவுமே தெரியலம்மா எனக்கு, காலெல்லாம் அசைக்கவே முடியல.
அது அப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு போனாங்க அனு. நீ எதுவும் கவலைப்படுத்திக்காத, பயப்படாத ஃபர்ஸ்ட். உனக்கு அனஸ்தீசியா கொடுத்துருக்காங்க இல்லையா, அதனாலதான் அப்படி இருக்கும்.
ஆ அம்மா, ரகு எங்க? அது வந்து அனு, ரகு தம்பி.
அனு இங்க இருக்க.
எங்க எங்க போனீங்க?
எங்கே இல்லம்மா, ரெஸ்ட் ரூம்க்கு தான் போனேன். உனக்கு எப்படி இருக்கு அனு? இப்ப பரவாயில்லையா? தலை சுத்துற மாதிரி தான் இருக்கும். கண்ணை திறந்தா ஒரு மாதிரி கிர்ருன்னு வர மாதிரி தான் இருக்கும். பயப்படாத சரியா? அதெல்லாம் நார்மல் தான். அனசிஷியா கொடுத்துருக்குல்ல, அதனாலதான் அப்படி இருக்கும். ஓகே. அத்தை, டாக்டர் கண்ணை முழிச்சதுக்கு அப்புறம் வர சொன்னார்ல, வாங்க நம்ம வெளியே போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரலாம்.
என்னையா முத்துமாரி? ஆ சரியா.
ரகு, நீங்க பேசிக்கிட்டு இருங்க. Thanks. பரவாயில்ல, இருக்கட்டும் ரகு.
என்னாச்சு? ஏன் சோகமா இருக்கீங்க? ஏதாச்சும் பிரச்சனைன்னு சொல்லிட்டாங்களா? ஆ
அதெல்லாம் எதுவும் இல்லை லூசி. ஏதோ ஒரு மாதிரி இருந்துச்சு, அவ்வளவுதான். இந்த மாதிரி உன்னை பாக்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏங்க, நீங்க தானே எனக்கு தைரியம் சொல்லணும். நீங்களே கஷ்டமா இருக்கு இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ரொம்ப வலிக்குதாமா?
அதெல்லாம் இல்லைங்க, எனக்கு காலு கீழே எதுவுமே காலை அசைக்கவே முடியல, ஒரு மாதிரி இருக்கு.
ஒரு 2 to 3 hours கழிச்சுதான் அது தெரியும், நார்மலா ஆகும் சரியா? பெயின் அதிகமா இருந்தா என்கிட்ட சொல்லு, டாக்டர் கிட்ட சொல்லி பெயின் கில்லர் தர சொல்றேன்.
நீங்களே டாக்டர் தான், நீங்க தர மாட்டீங்களா என்ன?
லூசு.
ஏன் ஒரு மாதிரி பேசிக்கிட்டே இருக்கீங்க?
அதெல்லாம் எதுவும் இல்லம்மா.
என்னங்க என்னாச்சு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அனு, என்னை மன்னிச்சிரு அனு. எல்லாத்துக்குமே நான் தான் காரணம். உன்னை நான் நல்லா பாத்துக்கல, அதுதான் விஷயம். ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு ஓடி ஓடி வந்ததுனாலதான் இந்த மாதிரி நிலைமை. நீ எங்க போயிருந்தாலும் உன் கூடவே நானும் வந்திருக்கணும். உன்னை நான் நல்லா பாத்துக்கிட்டு இருந்திருக்கணும். இந்த மாதிரி நேரத்துல நான் உன்னை நல்லா பாத்துக்கவே இல்லை, அப்படிதானே அனு? அதனாலதானே இப்படி ஆச்சு.
ஏங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க என்ன எப்பவுமே நல்லா தான் பாத்துப்பீங்க. ஏங்க பயந்துட்டீங்களா? எனக்கு ஏதாச்சும் ஆயிரும்னு சொல்லி பயந்துட்டீங்களா என்ன?
அப்படிலாம் இல்லடி, நல்லாதான் இருந்தேன். உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஏதோ ஒரு மாதிரி பண்ணுது, என்னன்னு சொல்ல தெரியல. இப்போ உனக்கு ஓகே தானம்மா?
ஓகேன்னு இந்த டாக்டர் சார் தான் செக் பண்ணி சொல்லணும். பேஷண்ட் எப்படி சொல்லுவாங்க?
அப்படியே மொக்க பொண்டாட்டி, எல்லாம் இப்போ சரியா இருக்கா இல்ல வலிக்குதான்னு கேக்குறேன்.
டாக்டர் சார் நீங்க தானே சொன்னீங்க 2-3 மணி நேரம் கழிச்சு தான் தெரியும்னு சொல்லி. அப்புறம் நல்லா இருக்கா பரவாயில்லையா பரவாயில்லையான்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்களே என்ன? உங்களை விட்டுட்டு போயிருவேன்னு நினைச்சிட்டீங்களா என்ன?
அனு!
ஏங்க சும்மா தாங்க சொன்னேன், ஏன் அப்படி பதறீங்க?
அனு, விளையாட்டு கூட இந்த மாதிரி இன்னொரு வாட்டி சொல்லாத அனு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ப்ளீஸ், சத்தியமா சொல்றேன், நீ இல்லாம என்னால இருக்க முடியாதுடி. நான் இதை நிறைய வாட்டி உன்கிட்ட சொல்லியிருக்கேன், என் உயிரே நீ தானே சொல்லி. இப்போ இல்ல, எப்பவுமே சரி, எல்லாருக்கும் முன்னாடியும் சொல்றேன், யாரு வந்து நின்னாலும் சரி, எல்லா உறவும் முக்கியம்தான். ஆனா அவங்க எல்லாரையும் விட அனு, நீ எனக்கு முக்கியம்டி. இந்த மாதிரி சொல்லாதடி, என்னை விட்டுட்டு போயிருவன்லாம். ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஐயோ, தெரியாம சொல்லிட்டேன், போதுமா? இனிமே சொல்ல மாட்டேன். நீங்க ஃபீல் பண்ணாதீங்க ரகு, எனக்கு கஷ்டமா இருக்கு. நீங்க தானே சொன்னீங்க இந்த மாதிரி நேரத்துல தைரியமா இருக்கணும்னு சொல்லி. நானே நார்மலா தான் பேசுறேன். நீங்க ஏன் இந்த அளவுக்கு ஃபீல் பண்றீங்க?
சாரிடி.
சாரி ஏன் வந்ததுல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க? அது உங்க தப்பு இல்ல, என்னுடைய தப்பு தான். அன்னைக்கு எல்லாரும் கூப்பிட்டதுக்கு அப்புறம் நானும் போயிருக்க கூடாது. ஆசைப்பட்டு போனதுனாலதான் இவ்வளவு பிரச்சனை. நான் வீட்லயே அன்னைக்கு இருந்திருக்கணும். நீங்க அவ்வளவும் சொன்னீங்க எங்கேயும் போவாத போவாதன்னு சொல்லி. நான் தான் எல்லாரும் பீச் போறாங்கன்னு பின்னாடியே ஆசைப்பட்டு போய் அங்க உங்க பாட்டி தண்ணியில. சரி பரவாயில்ல விடுங்க, நடந்ததெல்லாம் எதுக்கு பேசணும். இப்ப எல்லாமே முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போனதை சரி பண்ணவும் முடியாது, இழந்ததை திருப்பவும் பெறவும் முடியாது. விட்டுருங்க ரகு, இனிமே எதை பத்தியும் பேச வேண்டாம். நம்ம நார்மலா ஒரு லைஃபை லீட் பண்ணுவோம். ப்ளீஸ், இதுக்கு மேல இந்த மாதிரி சோகமாலாம் வேண்டாம்.
சரி இரு, நான் போயிட்டு உனக்கு ஜூஸ் எடுத்துட்டு வரேன். ம்.
ஐயோ, மறுபடியும் முதல்ல இருந்தா? ஏங்க போன வாட்டி ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் போது ஜூஸ் குடி ஜூஸ் குடின்னு கொன்னுட்டீங்க. இப்பெல்லாம் என்னால முடியவே முடியாதுங்க.
பைத்தியம், அப்ப வச்சு பரவாயில்ல, நார்மல் சிக்னஸ் தான். இப்ப அப்படி இல்ல சரியா? சாப்பாடு கூட 6 மணி நேரம் கழிச்சுதான் கொடுப்பாங்க. நீ அது வரைக்கும் ஜூஸும் தண்ணியும் மட்டும்தான் குடிச்சாகணும். ம், நான் போய் ஜூஸ் எடுத்துட்டு வரேன் சரியா? அம்மா கிட்ட சொல்லிட்டு போறேன், உங்க அம்மா வந்து பக்கத்துல இருப்பாங்க. கவலைப்படாத, எல்லாம் சரியாயிடும். உனக்கு பெயின் இருக்குன்னா சொல்லு, நம்ம இங்கேயே ஸ்டே பண்ணுவோம் நைட்டு. இல்ல அப்படின்னா நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
ஆ சரி. அத்தெல்லாம் இங்க வரலையா?
அது வந்து அனு, சரி நான் போயிட்டு வரேன்.
ஏங்க சொல்லிட்டு போங்க.
வந்தாங்க அனு, நான் தான் வீட்டுக்கு போங்கன்னு அனுப்பி வச்சுட்டேன்.
ஏங்க அத்தை கோவமா தான் இருக்காங்களா இன்னுமா? ஆ, ஆனா இதுல ஏன் தப்பு என்னங்க இருக்கு? நான் எதுவும் தப்பு பண்ணலல்ல.
அவங்க கோவமாலாம் இல்ல அனு, அவங்க வருத்தத்துல இருக்காங்க. அவங்களாலதான் இந்த நிலைமை உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ரெண்டு பேரும் நினைச்ச மாதிரி அவங்க கோவத்துல எல்லாம் உன்கிட்ட பேசாம ஒதுங்கி போல. உன் மூஞ்ச பாக்குறதுக்கு அவங்களுக்கு குற்ற உணர்ச்சியா இருக்குன்னு சொல்லிதான் ஒதுங்கி போயிருக்காங்க. அம்மான்ற பாசத்தினால உன் குழந்தைய உன்கிட்ட இருந்து பிரிச்சுட்டேன்ற குற்ற உணர்ச்சி, அதனாலதான் என் அம்மா உன்கிட்ட இருந்து பேசாம விலகி விலகி இருந்திருக்காங்க. அதை நீயும் தப்பா புரிஞ்சுக்கிட்ட, நானும் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். காலையிலயே வந்தாங்க, உனக்கு அனஸ்தீசியா எல்லாம் கொடுத்துட்டு ஆபரேஷன் முடியிற வரைக்கும் இங்கதான் இருந்தாங்க. வந்து பார்க்க கூட செஞ்சாங்க. நான் தான் அவசரப்பட்டு அவங்கள திட்டிட்டேன். அதனால வீட்டுக்கு போயிட்டாங்க. நான் வீட்டுக்கு போய் சமாதானப்படுத்திட்டு தான் வந்திருக்கேம்மா. அப்பதான் சொன்னாங்க பாட்டி தான். சரியா? அவங்க வரலன்னா நீ வருத்தப்படாத, நம்ம வீட்டுக்கு போவோம்ல, அப்ப பாத்துக்கலாம் சரியா? ம் சரி அனு, நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ.
ம் சரிங்க.
நான் உங்க அம்மாவை உன்னை பாத்துக்க சொல்லிட்டு போறேன். நான் ஜூஸ் மட்டும் போயிட்டு வாங்கிட்டு வரேன், ஓகேவா? அது வரைக்கும் தண்ணி வேணும் அப்படின்னா நான் டாக்டர் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு போறேன். அவங்க வந்து எந்த அளவுக்கு குடிக்கணும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கன்சியூம் பண்ணுங்க. ஓகே?
ம் ஓகே.
என்னாச்சு சிஸ்டர்? என்னன்னு சொன்னாதானே தெரியும். உங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தா எப்படி தெரியும்? இங்க யாராச்சும் எதனா சொன்னாங்களா? மோஸ்ட்லி டாக்டர்ஸ் யாரும் உங்களை எதுவும் சொல்ல மாட்டாங்களே. அதையும் மீறி உங்க மேல இருக்க தப்ப குட்டி கட்டுறதா இருந்தா ரேஷ்மாக்கா வேணா உங்களை திட்டுவாங்க கொஞ்சம் ஆஷா, இல்லைன்னு சொல்லல. பட் ஆனா ரேஷ்மாக்காவும் காலையில இருந்து வரவே இல்லையா ஹாஸ்பிட்டலுக்கு. ஜெனிஃபரும் எதுவும் சொல்லல, நானும் எதுவும் சொல்லல. மத்த எல்லாரும் ஜூனியர் தான். சீனியர்னா ரகு, ரகுவும் ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டரா வரலையே, பேஷண்ட்டை கூட்டிட்டு அட்டெண்டர் தானே வந்தான். என்னாச்சு சிஸ்டர் இன்னைக்கு உங்களுக்கு? ஏதாச்சும் ஹெல்த் ப்ராப்ளம்னா சொல்லுங்க. அட்மின் சைட்ல இருந்து உங்களுக்கு லீவ் அப்ளை பண்ணி நான் கொடுக்குறேன். நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. பெய்டு லீவ் அப்ளை பண்ணி கொடுக்குறேன் சிஸ்டர். என்னாச்சு சொல்லுங்க. வீட்ல ஏதாச்சும் ஃபேமிலி இஷ்யூவா?
அது வந்து சார், வீட்ல எல்லாம் பிரச்சனை இல்லை சார்.
அப்புறம் என்ன சிஸ்டர்? வீட்ல எதுவும் பிரச்சனை இல்லைன்னா சொன்னா தானே தெரியும் சிஸ்டர். என்னன்னு சொல்லுங்க, என்ன ப்ராப்ளம்னு சொல்லுங்க சிஸ்டர்.
அது வந்து சார்,
நான் நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். காலையில இருந்து நீங்க சரியே இல்ல. என்னாச்சு? ஏதாச்சும் யாருன்னா எதனா பண்ணிட்டாங்களா? உங்களை ஆஷா எதனா பிஹேவ் பண்ணாங்களா? ஜூனியர் டாக்டர் எதனா சொன்னாங்களா? என்னாச்சு அமைதியா இருக்கீங்க? அப்ப ஜூனியர் தான் ஏதோ சொல்லியிருக்காங்க. உங்ககிட்ட யார் ஆஷா ஜூனியர் டாக்டர்ஸ் பிஹேவ் பண்ணாங்க? என்கிட்ட சொல்லுங்க.
ப்ரோ.
வாங்க. ஜெனிஃபரா? அவ எமர்ஜென்சி கேஸ் பார்க்க போயிருக்கா, வந்துருவா ப்ரோ. இங்க வெயிட் பண்ணுங்க நீங்க.
ஜெனிஃபர் இல்ல, நான் தான் பேசணும்.
என்ன?
நீங்க ரீனா சிஸ்டர் கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தீங்களே என்ன பிரச்சனைன்னு, அந்த பிரச்சனைக்கு காரணமே நான் தான்.
என்ன ப்ரோ பண்ணி வச்சிருக்கீங்க? ஏன் ப்ரோ நீங்க என்ன பண்ணீங்க? உங்களை ஏதாச்சும் திட்டிட்டீங்களா? ஏன் ப்ரோ இந்த மாதிரிலாம் பண்றீங்க?
ஐயோ சார், அவர் எதுவும் சொல்லல. இங்க ஒர்க் பண்ற கோபி அவர்தான்.
அவனா? அவன் என்ன பண்ணா?
நான் சொல்றேன் ப்ரோ, அவர் என்ன பண்ணாருன்னு சொல்லிட்டு. இவங்க ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட தனியா நின்னுகிட்டு இருக்கும்போது கையை பிடிச்சி இழுத்து இன்னைக்கு நைட்டு ஃப்ரீயா அந்த மாதிரி ரொம்ப ஆஷா பேசிட்டாரு.
அவன
ப்ரோ ப்ரோ ப்ரோ, அதுக்கு நான் தர வேண்டியதெல்லாம் நல்லா தாறுமாறா கொடுத்துட்டேன். இருந்தாலும் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும்ல. நான் தான் சொன்னேன் இவங்க கிட்ட சொல்ல வேண்டாம்னு யார்கிட்டயும். ஐ மீன் நான் எதை சொல்ல வந்தேன்னா ஜெனிஃபர் கிட்ட சொல்ல வேண்டான்ட்டு. உங்களுக்கே தெரியும் எனக்கும் அவளுக்கும் ஏற்கனவே பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்ட்டு. அவ சண்டைனாலே அவளுக்கு பிடிக்க மாட்டேங்குது. நான் சண்டை போடுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தான் அவகிட்ட பேசாம இருக்கா. சோ அதனாலதான் நான் யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம்னு சொன்னேன். நீங்க அவங்க கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறதுனால நானே சொல்றேன் ப்ரோ, இந்த விஷயம் நீங்க கொஞ்சம் சைலண்டா ஹேண்டில் பண்ணிக்கோங்க. ஜெனிஃபருக்கு மட்டும் தெரிய வேண்டாம் ப்ரோ.
என்ன ப்ரோ இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, அவனை சும்மாவா விட்டீங்க?
அது எப்படி ப்ரோ சும்மா விடுவேன்? அவன் கையெல்லாம் முறிச்சுதான் விட்டுருக்கேன். எப்படி இந்த ஹாஸ்பிட்டல்ல தான் அட்மிட் ஆயிருப்பான் பாருங்க. அவன் தான் வந்து உங்ககிட்ட சொல்லுவான். அப்ப கேட்டு தர வேண்டியதை நீங்களும் இன்னும் கொஞ்சம் தாறுமாறா தாங்க, நல்லா இருக்கும்.
சிஸ்டர், இந்த மாதிரி நடக்குதுன்னா நீங்க என்கிட்ட வந்து சொல்ல மாட்டீங்களா சிஸ்டர்? நான் உங்ககிட்ட எப்பவுமே டாக்டர் மாதிரியா பிஹேவ் பண்ணிருக்கேன். சொல்லுங்க, என்னைக்காச்சும் உங்ககிட்ட ஆஷா பேச கூட செஞ்சிருக்கேன், இல்லைன்னு சொல்லல. அதுக்காண்டி இந்த மாதிரி விஷயத்துல உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணாம இருப்பேன் சிஸ்டர். அவன் இந்த மாதிரி உங்ககிட்ட நடந்திருக்கான்னு சொன்னீங்கன்னா கையை கொல்ல அப்பவுமே முடிச்சிருப்பாங்க நானும் ரகுவும் சேர்ந்து. இவனை பொறுமையா இருக்கிறதெல்லாம் இவனுக்கு சரிப்பட்டே வராது. இவனை என்ன பண்ணணுமோ அதை பண்றேன்.
சார், ஏன்னா எனக்காண்டி நீங்க சொன்னீங்க. இப்போ ஜெனிஃபர் மேமுக்கு தெரிஞ்சா அவங்க உங்ககிட்ட கோவப்படுவாங்கல்ல.
பரவாயில்ல இருக்கட்டும்மா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் பாத்துக்கலாம், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. அவளுக்கு தெரியாத வரைக்கும் நல்லது, தெரிஞ்சாலும் பாத்துக்கலாம், சமாளிச்சுக்கலாம்.
என்ன சமாளிச்சுப்பீங்க? மேம் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு மேம், நான் போய் பாக்குறேன். ம் சரி போங்க.
இப்ப என்னத்துக்கு நீ முறைச்சுக்கிட்டு நின்னுட்டு இருக்க?
இங்க என்ன நடக்குது முதல்ல எனக்கு அது தெரிஞ்சாகணும். நீ என்னன்னா சமாளிச்சுக்கிற பாத்துக்கிறாங்கிற, அவ சரி ஓகே அப்படிங்கிறா. இல்ல எனக்கு புரியல, ரெண்டு பேருக்குள்ள என்னதான் நடந்துகிட்டு இருக்கீங்க? எதுவும் மறைக்கிறேன்னு மட்டும் தெரியுது, ஆனா கண்டுபிடிச்சேன்னு வச்சுக்கோ அப்ப இருக்கு உனக்கு.
என்ன இருக்கு?
2 விஷ ஊசி போட்டு விடுறேன்.
அதான் ஆல்ரெடி குத்திக்கிட்டு தானே இருக்க.
புரியல.
ஒண்ணும் இல்லம்மா தாயே, வேலை முடிஞ்சிச்சுன்னா கிளம்பலாம். ஆல்ரெடி ஷிஃப்ட் நீ பாக்குறியா இல்ல நான் பாக்குறேன்னு தெரியல. கூட்டிட்டு வந்து ஒரு மனுஷனை ஒரு நாள் ஃபுல்லா உட்கார வச்சுட்ட.
ஓ, எனக்காண்டி என்ன வேணாலும் பண்ணுவேன்னு சொன்ன. ஒரு நாள் ஷிஃப்ட் என் கூட உட்காந்துக்கிட்டு கூட இருக்க முடியல, அந்த அளவுக்கு தான் என் மேல நீ லவ் வச்சிருக்க, அப்படிதானே?
என்னுடைய லவ்வை வீட்டுக்கு போய் காட்டுறேன், வரீங்களா? போவோம். இது ஹாஸ்பிட்டல்.
வீட்டுல நீ ஒன்னும் காட்டி கிழிக்க தேவையில்ல. ஆமா, சும்மா நான் ஏதாச்சும் ஏடா கூடமா பேசிக்கிட்டு. சரி இரு, நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டு வரேன். என்ன ப்ராப்ளம் தெரியட்டும் உனக்கு இருக்கு. ஏதாச்சும் பிரச்சனையில மாட்டிரு.
ஏ அத சொல்றேன்லடி, நானும் எதுவும் பிரச்சனை பண்ணலன்னு சொல்லிட்டு அதுவா தேடி வந்திருக்கோம்.
அப்ப பிரச்சனை பண்ணிருக்கேன் அப்படிதானே?
ஏய் நீ சும்மா சும்மா என்ன டென்ஷன் பண்ணாதடி, நான் வெளியே இருக்கேன், நீ வா.
போ வரேன்.
ம் சரி.
சார் இப்ப எதுக்கு வர சொல்லிருக்காங்கன்னு கேட்டு சொல்லுங்க சார். தேவையில்லாம வேலை வெட்டி இல்லாம இங்க யாரும் இல்லைன்னு சொல்லுங்க.
அதேதான் மேடம் நானும் சொல்றேன். இங்க யாரும் வேலை வெட்டி இல்லாம நானும் இல்ல. ஆமா, சும்மா சும்மா ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்றது. நான் தான் சொல்லிட்டேன்ல, ஒன்னு எனக்கு மியூச்சுவல் டிவோர்ஸ் வேணும், அப்படி இல்லைன்னா நான் உன் மேல இருக்க கேஸை வாபஸ் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு சும்மா சும்மா ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க மேடம். நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன். அந்த நேரம் எந்த நேரம் எந்த மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆஸ் ஏ டாக்டர் நானு, எனக்கு எமர்ஜென்சி கேஸ் நிறைய வரும். இந்த மாதிரி நேரத்துல எப்ப பாரு ஒருத்தர் போனை பண்ணி நான் அவருடைய லாயர் தான் பேசுறேன், நீங்க மியூச்சுவல் டிவோர்ஸ் கேக்குறீங்க அப்படிலாம் தர முடியாது, ஒழுங்கு மரியாதையா அவர் மேல இருக்க கேஸ வாபஸ் வாங்கிருங்க அப்படி இப்படின்னு த்ரெட்டன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
இதுக்கு என்ன பதில் சொல்ற? என்ன சார் நீங்க பெரியவர் தானே, உங்களுக்கு தெரியாதா ஒரு கேஸ் போய்கிட்டு இருக்கும் போது சம்பந்தப்பட்டவங்களை இந்த மாதிரி எல்லாம் டார்ச்சர் பண்ணக்கூடாது, த்ரெட்டன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு? அதுவும் ஒரு வகையில அஃபென்ஸ் தான். உங்களுக்கு நான் சொல்லி தரணுமா என்ன? என்ன சார் நீங்க?
மேடம் அது வந்து நாங்க எதுவும் கால் பண்ணல மேடம். மேபி வேற யாராச்சும் கால் பண்ணிருக்கலாம் இல்லையா?
அது எப்படி சார் நீங்க சொல்லாம என்னுடைய கேஸ் பத்தி அவங்களுக்கு தெரியும், மூணாவது மனுஷங்களுக்கு சொல்லுங்க. ஒண்ணு நீங்க போன் பண்ணிருக்கணும், அப்படி இல்லைன்னா உங்க நேமை வச்சு இதோ பக்கத்துல ஒரு ஃப்ராட் நின்னுகிட்டு இருக்கானே எவன்கிட்டயாச்சும் காசை கொடுத்து என்னை த்ரெட்டன் பண்ண சொல்லி போன் பண்ண சொல்லியிருக்கணும். இதுதான் நடந்திருக்கும். உங்களுக்கு சந்தேகமா இருந்தா அந்த ஃப்ராடு கிட்ட கேட்டு பாருங்க.
ஏய் ஃப்ராட் கீடுன்னு வாய் புடைச்சிருவோம் பாத்துக்கோ.
டேய், போலீஸ் ஸ்டேஷன்ல ஏன் முன்னாடியே ஒரு பொண்ணுகிட்ட எகிரிக்கிட்டு போறியோ, எட்டி மிதிச்சான்னு வச்சுக்கோ, அடி வயித்துல இருக்கிறான் கலங்கி மேல வந்துரும் பாத்துக்கோ. ஓல பாரு.
இங்க பாருங்க, இந்த மாதிரி மரியாதை இல்லாம என்கிட்ட பேசாதீங்க.
முதல்ல நீ மரியாதையா நடந்துக்கோ. மரியாதை பத்தி நீ எனக்கு சொல்லி தரியா? எனக்கு தெரியும் எப்படி மரியாதை தரணும் தரக்கூடாதுன்னு.
எது உங்களுக்கு மரியாதை தெரியும்? சரி சரி. ஒரு சீனியர் லாயர் இருக்காங்க, அந்த சைடு ஒரு சீனியர் லாயர் இருக்காங்க, கேஸ் கொடுத்தவங்க இருக்காங்க, என் மேல கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. ஒரு சேர் கூட போடாம சேர் மேல உட்காந்துக்கிட்டு இல்லாம டேபிள் மேல ஏறி உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்க எல்லாம் போலீஸா இல்ல போ?
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினான்னு வச்சுக்கோங்க சார், உங்க கிளைண்ட் ஜெயிலுக்குள்ளதான் இருப்பான். போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து போலீஸிய இந்த மாதிரி அஃபென்ஸான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், பொல்ல தட்டி கையில கொடுத்து ஜட்டியோட உட்கார வைப்பேன். எப்படின்னு கேட்டு சொல்லுங்க சார். தேவையில்லாம என்கிட்ட வந்து வார்த்தையை விட வேண்டாம்னு சொல்லுங்க.
இங்க பாருங்க மேடம், நாங்கெல்லாம் எந்த பிரச்சனைக்கும் போகல. எவனோ ஒருத்தன் போன் பண்ணி இவளை மிரட்டினான்றதுக்காண்டி நாங்க காரணமா எப்படி ஆக முடியும்? நாங்க போன் பண்ணல.
சரி, எவனோ ஒருத்தன் போன் பண்ணி மிரட்டினா அது ஏன்டா உன் பேரை சொல்லி மிரட்டணும்? இல்ல சொல்லு.
இவ ஒருத்தருக்கு இந்த வம்பு இழுத்து வச்சிருந்தா தானே ஊர் ஃபுல்லா வம்பு இழுத்துக்கிட்டு வாயை வச்சுக்கிட்டு பஜாரி பஜாரி.
இங்க பாரு, நான் பொறுமையா இருக்கேன். என் பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்கு.
ஏச்சி வாய முடி. அவன்கிட்டயாச்சும் பிரச்சனைக்கு போக வேண்டியது, அவன் எதையாச்சும் பண்ண வேண்டியது, அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி என் மேல கேஸ கொடுத்து உள்ள வைக்க வேண்டியது. அது ஒழுங்கா விசாரிக்காம போலீஸ்ன்ற பேர்ல சும்மான ஹே ஊ யான்னு கத்திக்கிட்டு கிடக்க வேண்டியது.
சார்.
தினேஷ், கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. நீங்க இந்த சைடு வாங்க, நான் பேசிக்கிறேன்.
என்ன சார் உங்க கிளைண்ட் ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்காரு? இந்த மாதிரி எல்லாம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம்னு சொல்லுங்க. இந்த கனகாவை பத்தி தெரியும்ல?
இங்க பாருங்க மேடம், நீங்க போலீஸா இருக்கலாம், அதுக்காண்டி எங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொஞ்சம் கொடுங்க, சரிங்களா? நாங்க போன் பண்ணிருந்தோமா? எங்க நம்பர்ல இருந்து உங்களுக்கு போன் போச்சா? அப்படி இல்லையா? உங்களுக்கு போன் பண்ணதுக்கு ஏதாச்சும் ஆதாரம் இருக்கா? நாங்க எங்களுடைய வாய்ஸ் எதனா இருக்கா? சொல்லுங்க மேடம். எதுவுமே இல்லாம அவங்க கேஸ் கொடுத்தாங்கன்ற ஒரு காரணத்துக்காண்டி எப்ப பாரு இவரை கூப்பிட்டு வச்சு ஸ்டேஷன்ல வச்சு விசாரிக்கிறதுல என்ன நியாயம்? முதல்ல என்ன ஆதாரமோ அதை எடுத்துட்டு வந்து மறுபடியும் எங்க கிட்ட கேஸ்ன்னு வாங்க. இதுக்கப்புறம் எந்த கேஸ் ஆச்சுன்னு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, போலியா விசாரணை பண்றீங்கன்னு உங்க மேலயும் ஒரு கேஸ் போடுவேன். சும்மா சும்மா வந்து பக்கத்துல நின்னுகிட்டு இருக்காளே இவன் மேலயும் ஒரு கேஸ் போடுவேன். வாங்கின காசுக்கு இன்னைக்கு தான் சரியா பேசுறேன். நல்ல லெஃப்ட் ரைட்னு விடு, அப்ப மச்சும் புத்தி வருதுன்னு பார்ப்போம். சொல்லுங்க மேடம், போன் பண்ணி த்ரெட்டன் பண்ணாங்கன்னா தினேஷ்னு சொல்லிட்டு இவங்களுக்கும் உங்க ஹஸ்பண்டுக்கும் ஏற்கனவே பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி உங்களை சுத்தி இருக்கிறவங்க ரிலேட்டிவ் வேலை செய்யற இடத்துல எல்லாம் தெரியும். மேபி அங்க ஏதாச்சும் பிரச்சனை நடந்திருக்கலாம், அவங்க இவர் பேரை வச்சு த்ரெட்டன் பண்ணிருக்கலாம். அவர் பேரை சொல்லாம அதையெல்லாம் விசாரிக்காம இவரை கூப்பிட்டு வச்சு த்ரெட்டன் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கேஸ் ஃபைல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க பாருங்க மேடம், இந்த மாதிரி வாலண்டரியா எங்களை அசிங்கப்படுத்தாதீங்க சொல்லிட்டேன். முதல்ல விசாரிச்சுட்டு கூப்பிடுங்க. சும்மா சும்மா கூப்பிட்டு வச்சுக்கிட்டு இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கிறது நாங்க ஒண்ணும் வெட்டி லாயரும் இல்ல, அவர் வெட்டி ஆபீசரும் இல்ல.
நீ என்னம்மா சொல்ற?
இவங்க பேர் சொல்லிதான் மேடம் எனக்கு வந்துச்சு காலு.
அதுக்கான ஆதாரம் ஏதாச்சும் இருக்கா?
அந்த நம்பர் மட்டும்தான் இருக்கு.
சரிம்மா, நம்பரை மட்டும் எழுதி கொடுத்துட்டு போ. சைபர் கிரைமுக்கு நான் நம்பர் அனுப்பி என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன். மவனை இவன் நம்பரு இவ ஆளுன்னு தான் தெரியட்டும், கூட்டிட்டு வந்து உரிச்சிடுறேன் தோலை.
இன்னொரு விஷயம் மேடம், இவங்க சொன்ன விஷயத்துக்கெல்லாம் நான் ஒத்துக்கிட்டு தான் அவருக்கு டிவோர்ஸ் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரிதான் நான் கேஸ் வாபஸ் வாங்கணும் அப்படின்னா அவர் எனக்கு டிவோர்ஸ் மியூச்சுவலா கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நான் கேஸ் வாபஸ் வாங்குவேன். அதையும் சொல்லிருங்க.
ஏ, நீ கேஸ் வாபஸே வாங்க வேண்டாம்டி, போடி.
தேவையில்லாம பேசாத என்கிட்ட.
ஏ ஆமாடி, கேஸ் எல்லாம் நீ வாபஸே வாங்க வேண்டாம். அதே மாதிரி நானும் உனக்கு டிவோர்ஸ் எல்லாம் தரமாட்டேன். உன்னை எப்படி என் கூட சேர்த்து வாழ வைக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்ப நாங்க கிளம்பலாம் தானே? கிளம்பலாம் தானே மேடம்?
கிளம்பலாம். இங்க பாருமா, எவனாச்சும் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கலாட்டா பண்ணதான் செய்வான். எவனாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா யார் மேலேயாச்சும் நீ கம்ப்ளைண்ட் வேணா எழுதி கொடுத்துட்டு போ. அவனையும் வேணா விசாரிக்கிறேன். வேற எதுவும் பண்ண முடியாது. நான் சைபர் கிரைம்ல ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்றேன். ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் எழுதி கொடுத்துட்டு போங்க. மேடம் உங்களுக்கு தெரியும்ல? சரி, ஓகே மேடம்.